முள்ளங்கியில் சாம்பார் செஞ்சுருப்போம், கூட்டு செஞ்சுருப்போம், ஏன் ஒரு சில பேர் பொரியல் கூட செஞ்சு சாப்பிட்ருப்பாங்க. இதை மாதிரி ஒரு சட்னி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? வாங்க முள்ளங்கி சட்னி எப்படி செய்யறதுன்னு. பேன் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு ஸ்பூன் அளவில் கடுகு போடுங்க. அண்ட் கடலைப்பருப்பு இதுவும் ஒரு ஸ்பூன் போடுங்க. அண்ட் உளுந்தம்பருப்பு ரெண்டுமே வந்து ஒரு ஸ்பூன் அளவில் போட்டால் போதும். அண்ட் இது நல்லா வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வெங்காயம், ஒன்றரை தக்காளி போட்டிருக்கேன். அண்ட் இது கூட ஒரு நாலு வரமிளகா போட்டிருக்கேன். ஸோ இது மட்டும் போதும். மிளகாத்தூள் வேணும் அப்படின்னா வரமிளகாவை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் போடலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி வரமிளகாவே போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் முள்ளங்கி, இதான் நம்மளோட மெயின் பார்ட்டு. ஸோ ஒரு மூணுலேருந்து நாலு முள்ளங்கியை ரவுண்ட் ரவுண்டாகவே கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நல்லா வெள்ளை வெள்ளேன்னு தும்பப்பூ கலரில் இருக்கு இல்லையா, இது வந்து எப்படி டேர்ன் அவுட் ஆகணும் அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வரும். ஸோ ஓரளவுக்கு ப்ரௌன் கலரில் வந்துருச்சு அப்படின்னா அது ஓரளவு பாயில் ஆகிட்டு இதோட மிங்கிள் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ரெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் கைவிடாது நல்லா கிளறிக்கிட்டே இரு. நல்லா நீங்கள் கிளறப்பவே இந்த தக்காளியெல்லாம் இந்த மாதிரி நசுக்கி மசிச்சிக்க அப்படின்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். அண்ட் நம்ம ரெஸ்ட் பண்ணி அரைக்கிறதுக்கும் வந்து டைம் கரெக்டாக இருக்கும். அண்ட் இப்போ இது சால்ட் வந்து நான் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணல. ஏன் அப்படின்னா முள்ளங்கி வேகணுன்றதுனால நான் வந்து சால்ட்டை வந்து ஃபைனலாக ஆட் பண்ணுவேன். யூஸ்வலாகவே வந்து எந்த ஒரு வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஃபைனலாக வந்து சால்ட் ஆட் பண்ணிங்க அப்படின்னா அதில் இருக்க நியூட்ரியன்ஸ் கரெக்டாக கிடைக்கும். அண்ட் இதில் ஒரு சின்ன ஒரு துண்டு வந்து புளியும் சேர்த்துக்கிறேன். புளி வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் இதோட புளி போட்டு அரைச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் சட்னி. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளி போட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப வந்து புளி அதோட வேகணும்னு அவசியம் இல்லை. அண்ட் இதை நல்லா வந்து ரெஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் இல்லைனா ஒரு பிளேட்டில் போட்டு இந்த மாதிரி ஆற வச்சுட்டு இந்த மாதிரி சட்னி அரைச்சி மேலே எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாவை போட்டு தாளிச்சிங்கன்னா சும்மா சொல்லக்கூடாதுங்க, வேறு லெவல் சட்னி. அண்ட் இந்த சட்னி வந்து எப்படி சர்வ் பண்ணணுன்றதை இன்றைக்கி நான் காட்ட போகிறேன். ஸோ எது கூடலாம் சாப்பிட்லாம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இது ரொம்ப பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல முருகலான ஒரு தோசையை சுட்டு ஸோ அது கூட சட்னி வச்சு சர்வ் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக முள்ளங்கியே சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Until then it's bye from Aisha.